வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் சிவன் கோயிலுக்கு இந்த 2 பொருளை தானமாக வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்றப்போ தீராத நோயும் தீரும், தீராத கடனும் தோறும். சிவபெருமானே சொல்லிய மிகவும் முக்கியமான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேங்க. அதாவது எல்லோருக்கும் அப்பந்தான் சிவன். அவன் அருளை பெறுவதற்கு நாம் எந்த பொருளை தானம் கொடுக்கணும்? எம்பெருமானுக்கே நாம் தானம் செய்வதா அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. அவருக்கு இந்த 2 வார்த்தை சொல்லி ரொம்ப பக்தியோடு பாசம் அழைச்சாலே அவருடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற முடியும். ஆனால் யாராவது பாசம் அழைச்சா போதும், அவங்களுக்கு தேவையான வரங்களை அவர் வாரி வாரி வழங்குவார். சிவன் ஆலயங்கள் அமர்ந்து சிவபெருமானுக்கு விழித்தமிழ் 2 பாடல்களை பாடினீங்கன்னாவே போதும், அவங்க கேட்காத வரங்களை கூட அவர் வாரி வாரி வழங்குவார். ஆனால் கோயிலுக்கு இந்த பொருளை தானமாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லது. நம் முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் முக்கியமாக சிவபெருமானே சில பக்தருக்கு அருளிய விஷயமா சொல்லப்படுதுங்க. அந்த வரிசையில் சிவன் கோயிலுக்கு நாம் எந்தெந்த பொருளை தானமாக வாங்கி கொடுக்கணுன்றத தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாங்க. கோவிலுக்கு தேவையான உங்களால் முடிந்த எந்த பொருளையும் தானமாக வழங்கலாம். அந்த பட்டியலில் விளக்கு கூட ஏற்ற முடியாத பழமையான சிவன் ஆலயங்கள் எங்கேயாச்சும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சிவன் கோவிலுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு நீங்கள் விளக்கு ஏற்ற நல்லெண்ணெய், திரி, தீபம் இந்த மூணுத்தையுமே வாங்கி கொடுக்கலாம். அந்த மூணுல ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கூட ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பு. இருப்பினும் சிவன் கோயிலுக்கு இழுப்பு எண்ணெய் வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு கோவிலுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெய் இல்லை அப்படின்ற வார்த்தை வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அந்த ஊரில் வாழக்கூடிய மக்களுக்கு சிவபெருமானி ஆசீர்வாதம் கிடைக்கலன்றது அர்த்தம். மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவமும் கூட. ஒரு ஊரில் கோவில் இருக்குது அப்படின்றப்ப அந்த கோவிலில் தினமும் கடவுளுக்கு விளக்கேற்றுறதுக்கு பஞ்சம் இல்லாமல் எண்ணெய் இருக்கணும். அப்போதான் அந்த ஊர் ரொம்ப செழிப்பாக இருக்கும். ஊர் கோவிலில் விளக்கு ஏற்ற எண்ணெய் இல்லைன்னா வீட்டில் எப்படி அடுப்பு எரியும்? ஆக உங்கள் ஊரில் கோவிலில் இப்படி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்க நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு 1000 ரூபாவோ ஒரு 500 ரூபாவோ கோவிலுக்கு கொடுத்தீங்கன்றப்போ ரொம்ப நல்லது. எண்ணெய் வாங்குறதுக்கு இல்லை எண்ணெயாக வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப நல்லது தான். உங்களால் முடிந்த எண்ணெயை சிவன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுங்க. சிவாலயங்கள் இல்லாமல் மற்ற கோவில்கள் இருந்தாலும் சரி, அந்த கோவிலை விளக்கு ஏற்றுவதற்கு கண்டிப்பாக எண்ணெய் இல்லைன்ற சூழ்நிலை வரவே கூடாது. அடுத்தபடியாக அந்த கோவிலில் பிரசாதம் செய்வதற்கு தினந்தோறும் இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைப்பதற்கு தேவையான அரிசி, பருப்பு, நெய் உங்களால் முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுக்க தானமாக கொடுக்கலாம். நான் பரம ஏழையாக இருக்கேன், என்னால் தானம் கொடுக்கவே முடியாதுன்றவங்க கூட, ஒரு கற்பூரம் கூட என்னால் வாங்கி தர முடியாது அப்படின்றவங்க கூட, எனக்கு சிவன் அருள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த அந்த கோவிலை துடைக்கிறது, பூஜை பாத்திரம் தேய்க்கிறது, சிவபெருமான துணிகளை துவைக்கிறது, அம்மனோட துணிகளை துவைக்கிறது மாதிரி உழவார பணியை செஞ்சிங்கன்னா, கோவிலை சுத்தம் செய்வது, இது மாதிரி வேலையை செஞ்சிங்க அப்படின்றப்போ நிச்சயமாக சிவன் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் நீங்கள் நினச்சிக்கலாம். கோவிலை கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சி அவ்வளோ பெருசாக யாருக்குமே கிடைக்காது. அதுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி கோவிலை கூட்டுற ஒரு புண்ணியம் கிடைச்சுன்னா மறக்காமல் பண்ணுங்க. நீங்கள் அந்த வேலையை சிவன் கோவிலுக்கு உங்களால் செய்ய முடியும்னா தயவு செஞ்சு செய்யுங்க.
முடியும்னா 10 ரூபாய் கொடுத்து விபூதியை கூட சிவன் ஆலய தானமாக வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கும் விபூதியை கோவிலுக்கு வருவாங்க, நெத்தியில் வச்சுப்பாங்க, திருநூறாக பூசிப்பாங்க. உங்களுடைய ஜென்ம ஈடு ஈரிடும், நீங்கள் செஞ்ச பாவங்கள்லாம் கரையும். சிவனை அடைவது அப்படின்றது அவ்வளோ பெரிய கஷ்டமான காரியம் கிடையாது. உண்மையான பக்தி உங்கள் இடத்துல இருந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் சிவபெருமானை இந்த நொடி கூட அடையலாம். சிவபெருமான் உங்களை பரிபூர்ணமாக ஏற்றுப்பார். அதற்கு நீங்கள் சுவாமி கும்பிடக்கூடாது, உணர வேணும். அந்த உணர்வு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக அது எல்லாருக்குமே வர்றது கிடையாது. சிவ தரிசனம் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்ய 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 தான் அது. இப்போ இன்றைக்கி சிவபெருமானை கும்பிட்டுட்டு நாளைக்கு அவர் கிடையாது. நீங்கள் செய்ய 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 அவர் மந்திரங்களை சொல்ல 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 தான் அவர் உங்களுக்குள்ளே கொஞ்சம் முழுமையாக வர ஆரம்பிப்பார். நீங்களே ஒரு நாள் இல்லைன்னா கூட ஒரு நாள் சிவபெருமானை உணர்ப்பீங்க. நிச்சயமாக இது ஒரு முக்கியமான பதிவுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களால் எதுவுமே பண்ண முடியலன்னா கூட, நீங்கள் ஒரு வீட்டில் வந்து பணம் இல்லாத ஒரு பெண்களாக இருக்கீங்க, என்கிட்ட வீட்டில் ஒருத்தர் ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க, என்னால் வாங்கி கொடுக்க முடியாதுன்றப்ப பிரதோஷம் அது மாதிரி தினங்களில் சிவன் கோயிலில் காலை தூங்கி எழுந்து எப்படி உங்கள் வாசலில் வந்து கோலம் போடுறீங்களோ, இல்லை தினமும் கூட ஏதாவது ஒரு நாளோ தினமும் சிவன் கோயிலுக்கு வெளியே போயிட்டு கோலம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. பச்சரிசி கலந்து கோலம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் உங்கள் இப்போ உங்களுடைய கடந்த காலத்தில், கடந்த ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தில் நீங்கள் தெரிஞ்சு தெரியாமல் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் கூட எல்லா பாவத்திற்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவு காலம் வந்துடும். நீங்கள் தொட்ட அனைத்து விஷயங்களும் தொடங்குங்க. நீங்கள் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.